என்ன வேலை பார்க்கலாம்னு யோசிக்கிறேன். ஆனா வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஆச்சு.
அம்மா, அரிசி கழுவிட்டேன்னா எத்தனை வாடா?
இந்த வரமா.
அடி போய். என்னடா என் தனியா தட்டா அழிக்கிறேன். ஏய், நீ பேண்ட்டுக்கு நீ வச்சுக்கணும் பார்க்குறேன். சீக்கிரம் நீ தான் தள்ளலாம்ல. அதான் அறிவு இல்லதுன்றது ஒன்று.
என்னம்மா அழுவே திட்டுறீங்க?
கொடுங்க.
இங்கே கல் இங்கே பிடி.
என்னம்மா செருப்பு நாய் கொதற மாதிரி இருக்கு.
வண்டி எனக்கு அட்ஜஸ்ட் உட்கார ஒத்துப்பட்டி அட்ஜஸ்டன் எனக்கு.
பார்த்து.
கணேஷ் போல சமையல் செய்யணும்னு ஆசை. இப்படி உட்காந்துன்னு கணேஷ் அப்ப செஞ்சால கணேஷ் நமக்கு.
நல்லா செய்யும், நல்லா செய்யும்.
ஏய், நான்
அதெல்லாம் நல்லா செய்யும்.
நான் காலில் கூட வச்சேன்.
போடாமல் போயிட்டு அப்பா எப்பானா என்னம்மா அது ரவுடி ஆயிடுச்சு உங்கள் பொண்ணு.
வத்தப்பொடி கொடுக்கல, வத்தப்பொடி எப்படி?
பத்துப்பட்டி எங்கடி இருக்கு?
அங்கிட்டு.
எனக்கு கல் இன்னும் ரெண்டு வேணும்னு நினைக்கிறேன்.
என்ன வேணும்?
அவசரம் நான் செங்கல் வேணா வச்சுட்டு வரையா?
செங்கல் இல்லை, டைல்ஸ் இருக்கு, எடுத்துட்டா?
ஆ.
பரவாயில்ல.
காணோம்.
என்னையா? எந்த குண்டாடா வைக்கணும்?
இந்த இது கட்டை எரியுமா?
தரா குண்டா மட்டும் எடுத்து கொடுத்துருங்க.
சரி, இப்படி வரணும். இந்த குண்டானா?
அம்மா, இதோ இது பாருங்கம்மா.
சமையல்.
ஐயோ, இவன் குடிப்பான் போல, நான் இங்க வைக்கிட்டா?
இந்த அப்படி வச்சுக்கோ. குடிக்க மாட்டான்.
வடிகட்டி பிடிச்சியா?
ஆமாம், குடிக்கிட்டு.
குடிக்கிறதுலாம் பிடிக்கல.
மூடி போட்டுட்டா நல்லதாக இருக்கும்.
ஆமாம், அத்தை வேற. உங்க அத்தை.
ஒருத்தர் பார்க்குறாங்க லைவை. வாங்க வாங்க.
என் தங்கச்சி இல்லை, இப்படிலாம் பண்ணுறது.
எப்படி கற்பூரம் எதுவுமே போடாமல் எரியும்?
நீங்கள் கொடுப்பீங்களா?
யார் பேர் பார்க்குறாங்கப்பா?
அந்த பேப்பர் கொடுப்பா.
ஏன் சாப்பாடு குண்டா எடுத்துட்டு வா போய்.
எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் பாருங்கள், சண்டே ஸ்பெஷல் வந்து விறகு அடுப்பில் சமைக்கிறோம்.
ஏய்.
கற்பூரம் இல்லாமல் எப்படிம்மா எரியும்?
ஆ, நீயே கற்பூரம் தாண்டா எனக்கு.
லைவ்ல இருக்கவங்களா கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. ஏன் மெசேஜ் எதுவும் வரமாட்டேங்குது?
வரமாட்டேங்குது. இப்போ போடுவாங்க கமெண்ட். எப்படி எரியுது?
அதுக்குள்ளே எரிஞ்சிச்சா?
தெரியுதா? ம்.
அதான் சொல்லி கட்டேன்றது. மெசேஜ் வரலையா? இல்லை யாரும் பண்ணலையா? 20 பேர் பார்த்து மெசேஜ் பண்ண மாட்டாங்க.
ஆமாம், அப்படிதான் மெசேஜே வராது. வரமாட்டேன்.
ஆனில் தான் இருக்குது. பார்க்குறவங்களா மெசேஜ் பண்ணுங்க. ஏய், இது என்னன்னு பாரு ஜெயா, மெசேஜே வர மாட்டேங்குது.
நீ போய் அரிசிக்கு குண்டா எடுத்துட்டு வா முதல்ல.
எடுத்துகிட்டு வர இதில் என்னான்னு பாரு. 8 பேர் பார்த்துன்னுக்குறாங்க, மெசேஜே வரலனா.
அணைஞ்சிடுச்சு மறுபடியும். அணைஞ்சிடுச்சா எரியுதே. வரும் வருமா வராதா? எப்போ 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 எந்த எப்போ கூப்பிடுறதுன்னே தெரிய மாட்டேங்குது. இது எரியுது, ஏன் எரிய? எந்த குண்டா சாப்பாடு வைக்க சொன்னீங்க இப்போ?
அதை எடுத்துன்னு வர போயிருக்கா.
பாரு, இந்த குண்டானே எடுத்துட்டு வரலையாம்மா?
அதான் எத்தனை வர போயிருக்கு.
அது வந்துச்சு. அதில் என்ன பண்ண போகுது?
ஃபோனில் எடுத்துட்டு வந்துச்சு. வருதா அப்போ மெசேஜ்? வரல.
அதில் என்ன பண்ண போற? வா, சீக்கிரம் வா.
இது எதனா வதக்கிறதுக்கு இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அதில் போய் என்ன வதக்குவ?
நீ புடி. இது என்ன இந்த வேலைக்கெலாம் நீ ஆக மாட்டே பிடிக்கும்.
ஆமாம்,
புடி.
முள்ளு அங்கே இல்லை, இதெல்லாம் முள்ளு கட்டை. நம்பிக்கின்னு வர.
இதுவே வரல. கட் பண்ணிட்டு.
சின்ன சின்னதாக உடச்சி போடு.